வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. நகராட்சி துறையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கான பண மோசடி ரூபாய் எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடியிலிருந்து தற்போது ஆயிரத்தி இருபது கோடி ஊழலாக உயர்ந்துள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். கே என் நேருவின் துறையில் நடந்ததாக கூறப்படும் ஆயிரத்தி இருபது கோடி முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தியுள்ளார். அமலாக்கத்துறை தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபிக்கு இரண்டாவது முறையாக எழுதியுள்ள கடிதத்தை சுட்டிக்காட்டி அவர் உடனடியாக வழக்கு பதிய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமைச்சர் தனது உறவினர்கள் மூலம் துறை ஒப்பந்தங்களில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சம் வசூலித்ததாக கூறப்படுவதாகவும் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் துறை மட்டுமே சிறப்பாக செயல்படுகிறது என Annamalai கூறியுள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நகராட்சி துறையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கான பண மோசடி ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடியிலிருந்து தற்போது ஆயிரத்தி இருபது கோடி ஊழலாக உயர்ந்துள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். கே என் நேருவின் துறையில் நடந்ததாக கூறப்படும் ஆயிரத்தி இருபது கோடி முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தினார். அமலாக்கத்துறை தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபிக்கு இரண்டாவது முறையாக எழுதியுள்ள கடிதத்தை சுட்டிக்காட்டி அவர் உடனடியாக வழக்கு பதிய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமைச்சர் தனது உறவினர்கள் மூலம் துறை ஒப்பந்தங்களை ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சம் வசூலித்ததாக கூறப்படுவதாகவும் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் துறை மட்டுமே சிறப்பாக செயல்படுகிறது என Annamalai விமர்சித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நகராட்சி துறையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கான பண மோசடி ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடியிலிருந்து தற்போது ஆயிரத்தி இருபது கோடி ஊழலாக உயர்ந்துள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். கே என் நேருவின் துறையில் நடந்ததாக கூறப்படும் ஆயிரத்தி இருபது கோடி முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தியுள்ளார். அமலாக்கத்துறை தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபிக்கு இரண்டாவது முறையாக எழுதியுள்ள கடிதத்தை சுட்டிக்காட்டி அவர் உடனடியாக வழக்கு பதிய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமைச்சர் தனது உறவினர்கள் மூலம் துறை ஒப்பந்தங்களில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சம் வசூலித்ததாக கூறப்படுவதாகவும் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் துறை மட்டுமே சிறப்பாக செயல்படுகிறது என Annamalai விமர்சித்துள்ளார்.